இந்த சினிமா அப்படிங்கிறது ஒரு மிகைப்படுத்தப்பட்ட உண்மை அல்லது மிகைப்படுத்தப்பட்ட யதார்த்தம் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது நம்ம வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை வந்து கொஞ்சம் மிகைப்படுத்தி அதை ரசிக்கிற மாதிரி கொடுக்கறது தான் இந்த சினிமான்னு சொல்றது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சினிமாவுடைய ரசிகர்கள் அப்படிங்கிறவங்க ரெண்டு ரெண்டு கேட்டகரியில தாங்க வருவாங்க. அதாவது ஒண்ணு, தன்னுடைய வாழ்க்கையில தனக்கு நடக்கிற சம்பவங்களை வந்து திரையில அந்த திரையில வர்ற கதாபாத்திரங்களுக்கு அந்த நாயகனுக்கோ நாயகிக்கோ நடக்கிறத பார்த்து சே இந்த நம்மள மாதிரி நம்ம லைஃப் மாதிரி இருக்கேன்னு நினைச்சு அட்டாச் ஆகுறவங்க. இல்ல நிஜ வாழ்க்கையில நம்மளால செய்ய முடியாததை ஸ்கிரீன்ல அந்த ஹீரோ செய்யறானே அந்த ஹீரோயின் செய்யறாங்களே அப்படின்னு நினைச்சு ஒரு சந்தோஷப்படுறவங்க. இந்த ரெண்டு கேட்டகரிக்குள்ள மட்டும்தான் இந்த சினிமா ரசிகர்கள் வருவாங்க. அந்த வகையில தான் அந்த ரசிகர்கள் வந்து அந்த படத்தோட கனெக்ட் ஆவாங்க. அப்படி கனெக்ட் ஆகும்போது தான் அந்த படங்கள் ஹிட் ஆகுது. இதை உண்மையாக்குற மாதிரி, இதை உண்மைன்னு சொல்ற மாதிரி இரண்டு படங்கள் இப்போ வந்து ஹிட் ஆயிருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பேச போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். சமீபத்துல இரண்டு தமிழ் படங்கள் வந்து ஒரு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு வெற்றின்னு சொல்றதை விட பல போட்டிகளுக்கு நடுவுல ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு இந்த இரண்டு படங்களுமே வந்து நம்ம சொன்ன ரெண்டு கேட்டகரியில வரக்கூடியது. ஒண்ணு வந்து ஆஹ் ஒரு சாமானியனுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஹீரோவுக்கு நடக்கிறத பார்த்து ஆஹ் இது பண்ற கனெக்ட் ஆகக்கூடிய ஆடியன்ஸோட படம் ஒண்ணு, ஆடியன்ஸ் ரசிக்கக்கூடிய படம் ஒண்ணு. இன்னொன்னு நம்மளால செய்ய முடியாததை ஸ்கிரீன்ல ஹீரோ செய்யறானே அப்படின்னு கனெக்ட் ஆகிற ஆடியன்ஸ் உடைய படம் ஒண்ணு. இப்படி இரண்டு படங்கள், இரண்டு வேற வேற இந்த கேட்டகரியில வந்த படங்கள் மிகப்பெரிய ஒரு சக்சஸ் ஆயிருக்கு. இந்த படங்கள் ஹிட் ஆகிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனா எந்த மாதிரியான படங்களோட வந்து அது அத்தனை போட்டிகளையும் மீறி இது ஜெயிச்சிருக்கு, எந்த மாதிரியான சூழ்நிலையில இது ஜெயிச்சிருக்கு அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, இந்த வீடியோ வந்து இந்த ரெண்டு படங்களுடைய விமர்சனம் அல்ல, அந்த படங்களுடைய அலசல் அல்ல. ஆனா அந்த படங்கள் என்ன பாடங்களை சொல்லி கொடுத்திருக்கு, இந்த படம் எடுக்கிறவங்க இதுல இருந்து உணர்ந்துக்க வேண்டியது என்ன அப்படிங்கிறத மட்டும்தான் நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். நம்ம சொன்ன இரண்டு படங்கள்ல முதல் படம் kudumbasthan போன வாரம் ரிலீஸ் ஆச்சு. ஒரு தனியா இல்லாம பல படங்களோட வந்துச்சு. மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கு நடுவில் வந்த பல படங்கள். இந்த படத்துல நடிச்சிருந்த குரு சோமசுந்தரம் அவர்கள் ஹீரோவா நடிச்சிருந்த பாட்டில் ராதா, ப ரஞ்சித் அவர்கள் தயாரிப்புல வந்த பாட்டில் ராதா அப்படிங்கிற படம் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட வந்துச்சு. அந்த படத்தோட வந்த இந்த kudumbasthan வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட் ஆயிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் மனுஷன், ஒரு மிடில் கிளாஸ் குடும்ப தலைவன் படக்கூடிய கஷ்டங்களை வந்து ஸ்கிரீன்ல சொன்னதுதான். அதாவது இந்த படத்துல வந்து மிகப்பெரிய ஒரு பிளஸ் என்னன்னா, ஒரு சாதாரணமான ஒரு மிடில் கிளாஸ் ஒரு குடும்ப தலைவன் ஃபேஸ் பண்ணக்கூடிய அத்தனை கஷ்டங்களையும் இந்த ஸ்கிரீன்ல வந்து ஹீரோவும் ஃபேஸ் பண்றாரு. அந்த கஷ்டங்களை எல்லாம் ஒரு சோக காவியமா சொல்லாம ஒரு நகைச்சுவையா அந்த கஷ்டங்களே வந்து அவர் ஒரு நகைச்சுவையா காமிச்சிருந்ததுனால, நகைச்சுவையா ஹேண்டில் பண்றாரு அப்படிங்கறத காமிச்சிருந்ததுனால ஒரு சோகமான படமா, ஒரு கனமான படமா இல்லாம ஒரு லைட்டரான படமா இருந்ததுனால ஆடியன்ஸ் வந்து ரொம்ப ஈஸியா கனெக்ட் பண்ணி பார்த்தாங்க. அதை வந்து நம்ம லைஃப்ல நடக்கிற மாதிரி தானே இவருக்கும் நடக்குது அப்படிங்கறது ஒரு கனெக்ட் ஆனதுனால, அந்த காமெடியும் இருந்ததுனால ரசிச்சதுனால ரசிச்சு இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்சஸ் ஆயிருக்கு. நம்ம சொன்ன இன்னொரு படம் வந்து சுந்தர் சி அவர்களுடைய மத கஜ ராஜா படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷங்களுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட படம். பன்னெண்டு வருஷம் கழிச்சு பல பிரச்சனைகளால ரிலீஸ் ஆகாம இருந்து இப்பதான் ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனா ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அந்த படம் வந்து பன்னெண்டு வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆன இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி, யாருமே எதிர்பார்க்காத ஒரு வெற்றியை அடைஞ்சிருக்கு. அதுவும் இந்த படமும் சாதாரணமா வரல. பாலாவுடைய வணங்கான், இயக்குனர் பாலா அவர்களுடைய வணங்கான் படம், அப்புறம் சங்கர் அவர்களுடைய கேம் சேஞ்சர், இந்த மாதிரி பெரிய படங்கள், பெரிய எதிர்பார்ப்பு உள்ள படங்களோட வந்து பன்னெண்டு வருஷம் லேட்டா ரிலீஸ் ஆன இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஹிட்டா இருக்கு. இந்த படம் வந்து நம்ம சொன்ன மாதிரி இந்த ரெண்டாவது கேட்டகரி, ஒரு ஹீரோ வந்து ஒரு நம்ம சாதாரண மனுஷன் லைஃப்ல செய்யணும்னு நினைச்சதை செய்ய முடியாத விஷயத்த ஹீரோ செய்யறதை தான் வந்து படமா எடுத்திருந்தாங்க. அதாவது தன்னுடைய நண்பர்களுக்கு ஏற்பட்ட பிரச்ச கஷ்டங்களை வந்து ஒரு நண்பனா இந்த ஹீரோ வந்து அந்த வில்லனை எதிர்த்து ஆஹ் சாதிச்சு காமிக்கிறார். அதாவது தன்னுடைய நம்மளால ஒரு சாதாரண மனுஷனால செய்ய முடியாததை இந்த ஹீரோ வந்து ஸ்கிரீன்ல செஞ்சு காமிக்கிறத ஒரு காமெடியோட சொன்னதுனால இவங்களுக்கு வந்து அந்த படம் மிகப்பெரிய ஒரு சக்சஸ் ஆயிடுச்சு. அதனால பன்னெண்டு வருஷம் கழிச்சு வந்ததுனா வந்தும் இந்த படம் வந்து மிகப்பெரிய சக்சஸ் ஆச்சு சக்சஸ் ஆச்சு அப்படின்னா அந்த ஆடியன்ஸுடைய ரீச் வந்து அந்த காமெடியும் அந்த அவங்க எதிர்பார்த்த அந்த ஒரு ஆக்ஷனும் அந்த படத்துல இருந்ததுதான். நம்ம சொன்ன மாதிரி முதல்ல இந்த kudumbasthan படம் வந்து ஒரு சாமானிய மனுஷனை பத்தி, ஒரு சாமானிய மனு குடும்ப தலைவர், மிடில் கிளாஸ் ஒரு ஃபேமிலி மேன் என்னென்ன கடன் பிரச்சனைகள்ல ஃபேஸ் பண்ணுவான், அவனுக்கு அந்த இன்கம்ல ஒரு இன்கம் வருது அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான செலவுகள் இருக்கும் அந்த குடும்ப உறவுகள்ல, அந்த ஒரு சாதாரணமான குடும்பம், அப்பா அம்மா மனைவி அக்கா மாமா அப்படிங்கிற இந்த குடும்பம் அப்படிங்கிற அந்த பண விஷயத்துல ஒரு மனுஷனை எப்படி பார்க்கும், அந்த உறவுகள் வந்து அந்த பணம்னு வரும்போது எப்படி அந்த உறவுகள் மாறுதுங்கிறத ரொம்ப அருமையா சொல்லியிருந்தாங்க. ஒரு காமெடியா சொல்லியிருந்தாலும் அந்த வசனங்கள்லையும் ரொம்ப கனமான பக்கம் பக்கமா பேசாம ஒரு நாலு வார்த்தை பேசினாலும் அந்த உறவுகள் அந்த எந்த அளவுக்கு ஒரு மனுஷனை வந்து அந்த பணம்ங்கிற ஒரு விஷயம் மனுஷன் அந்த உறவுகளை எப்படி பாதிக்கிறதுங்கிற பாதிக்குதுங்கிறது ரொம்ப அழகா நகைச்சுவையாக இருந்தாலும் அதுலயும் அந்த நகைச்சுவைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வலியையும் இந்த வசனங்கள் மூலமா ரொம்பவே உணர்த்திருந்தா உணர்த்தி இருந்தாங்க. இந்த கடைசியில கிளைமேக்ஸ்ல இந்த ஹீரோ பேசுற மாதிரி இந்த வேலைக்கு போற நவீன் வேணுமா இல்ல வேலைக்கு போயிட்டு பணத்தோட பணம் கொண்டு வர நவீன் வேணுமா அப்படின்னு இந்த ஹீரோ கேட்கறது அன்னைக்கு ஒவ்வொரு சாமானிய ஒரு மிடில் கிளாஸ் மனுஷனுடைய ஒரு குடும்ப தலைவனுடைய மைண்ட் வாய்ஸ். ஏன்னா அத்தனை பேரும் அந்த பணத்துக்காகத்தான் நம்மளை எதிர்பார்க்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லா ஒவ்வொரு ஆம்பளைக்கும், இன்னைக்கு சம்பாதிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆம்பளைக்கும் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கேள்வியை, அந்த மனசாட்சியினுடைய அந்த கேள்வியை, இந்த ஹீரோவுடைய கேள்வியா வச்சது வந்து கண்டிப்பா அந்த ஆடியன்ஸ் வந்து எல்லாரும் அந்த ஒரு அந்த ஒரு விஷயத்திலேயே கனெக்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் இந்த மதகஜராஜா படத்துல நம்ம சொன்ன மாதிரி ஹீரோவுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்த பிரச்சனைக்கு பிரச்சனைகளுக்காக இந்த வில்லனை எதிர்த்துக்கிட்டு ஹீரோ வந்து வில்லனை சண்டை போட்டு ஜெயிக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு கதையா வச்சிருந்தாங்க. இந்த படத்தினுடைய கதை அப்படிங்கிற ஒரு பழமையான கதையாக இருந்தாலும் அது சொல்லப்பட்ட விதம், அந்த காமெடி, அதாவது இன்னைக்கு வந்து இந்த அந்த காமெடிக்காக தான் இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு சக்சஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டு படங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது ஒரு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ரசிகர்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்க அப்படிங்கிறது தான். அவங்களுக்கு வேண்டியது இந்த ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு, நம்ம லைஃப்ல நடக்கிறத ஸ்கிரீன்ல பார்க்கணும், அதாவது அப்பதான் எங்களால கனெக்ட் ஆக முடியும் அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொரு விஷயம், எங்களால செய்ய முடியாததை அந்த ஹீரோ செய்யறான், அதை நினைச்சு அதை பார்த்து நாங்க சந்தோஷப்படுறோம் அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயம் தான் அந்த ரசிகர்கள் எதிர்பார்க்கிறது. ஆனா இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நம்ம சொன்ன மாதிரி இது நம்ம லைஃப்ல இந்த ஒரு சாதாரண மனுஷன் ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயங்களை அந்த ஹீரோ ஃபேஸ் பண்றான் அப்படின்னு காமிக்கும் போது அவன் வந்து நம்ம படுற கஷ்டத்தை அவன் படுற அவன் படுறான் நம்ம பார்க்கும்போது நமக்கே கஷ்டம் இருக்கு, அவன் கஷ்டப்படுறத வேற நம்ம போய் தியேட்டர்ல காசு கொடுத்து பார்க்கணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் மக்கள் மனசுல இருக்கு. அதனால அவங்க எதிர்பார்க்கறது என்னன்னா, கஷ்டம் இந்த ஹீரோவுக்கு இருக்கணும், ஆனா நான் கஷ்டப்படுறேன், அந்த கஷ்டத்தை வந்து அவன் எப்படி எடுத்துக்கிறான் அப்படிங்கிறதான் நான் பாக்குறேன் அப்படின்னு சொன்னதுதான் இந்த kudumbasthan படத்துடைய சக்சஸ்க்கான காரணம். அந்த அந்த இதே கஷ்டம் தான் அவனும் ஃபேஸ் பண்றான், ஆனா அதை வந்து அவன் ஒரு காமெடியா எடுத்துட்டு போறான். அந்த இதெல்லாம் மீறி எப்படி ஜெயிச்சு வர்றாங்கிறத தான் நான் எதிர்பார்க்கிறேன். எனக்கு அந்த அவன் அழுகிறத பாக்குறதுக்கு எனக்கு கா நேரம் இல்லை. ஆனா அதே சமயம் அவன் அந்த ஒரு காமெடியா எடுத்துக்கிட்டு போறான், அதுலயே ஜெயிச்சு காமிக்கிறாங்க அப்படின்றப்போ நான் ரசிச்சு பார்ப்பேன் அப்படிங்கறது அந்த குடும்பஸ்தன் படத்தினுடைய வெற்றி சொல்றதுக்காக சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ். ஒரு பக்கம் அந்த குடும்பஸ்தன் படம் வந்து இப்படி அப்படியான ஒரு த ஒரு மெசேஜ் நமக்கு சொல்லியிருக்கு அப்படின்னா, இன்னொரு பக்கம் மதகஜராஜா படம் பன்னெண்டு வருஷம் கழிச்சு வந்து ஹிட் ஆயிருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் நம்ம சொன்ன மாதிரி ஒரு காமெடி தான். இந்த பன்னெண்டு வருஷம் கழிச்சு இந்த படம் வந்து ஹிட் ஆகுறதுக்கு அந்த காமெடி தான் ஒரு காரணம். நம்ம சொன்னோம்னா இத்தனை வருஷமா காமெடி படங்களே வரலையா அப்படின்னு இல்லை, பட் அந்த மாதிரியான ஒரு காமெடியை வந்து மக்கள் பார்த்து பன்னெண்டு வருஷம் ஆச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த காமெடியை மக்கள் ரசிக்கிறாங்க. இன்னைக்கு வர்ற படங்கள் எல்லாமே காமெடியில கூட ஒரு மெசேஜ் சொல்லணும், இல்ல ஒரு சமுதாயத்தினுடைய வழியை சொல்லணும், இல்ல ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுடைய கஷ்டங்களை சொல்லணும், அதை வச்சுதான் ஒரு டார்க் காமெடி இந்த மாதிரியான ஒரு ஜானரா தான் வந்துகிட்டே இருந்திருக்கு. பட் மக்கள் எதிர்பார்க்கிறது அப்படிங்கிறது ஒரு பிளெயினான ஒரு காமெடி. எங்களுக்கு வேண்டியது கொஞ்ச நேரம் சிரிக்கணும்பா, நாங்க எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு எங்களுக்கு லைஃப்ல, பர்சனல் லைஃப்ல ஆயிரம் பிரச்சனை இருக்கு, நாங்க தியேட்டர்ல வந்து இனி உட்கார்றப்போ அந்த பிரச்சனை எல்லாம் மறக்கிற அளவுக்கு நாங்க கொஞ்சம் சிரிக்கிறோம் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க அப்படிங்கிறத பிளெயினா சொல்லியிருக்கிறதா இந்த மதகஜராஜா படத்தினுடைய ஒரு வெற்றி. சோ சிம்பிளா சொல்லணும்னா அந்த படம் எடுக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய மெசேஜ் வந்து ஒன்னே ஒண்ணுதான், நீங்க வந்து படத்தை வந்து ஆடியன்ஸ் ரசிக்கிறதுக்காக இருங்க, உங்களுடைய திறமையை காமிக்கிறதுக்காக, உங்களை பாராட்டுறதுக்காக எடுக்காதீங்க அப்படிங்கிறது தான் இந்த இரண்டு படங்களும் சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ். ஏன்னா இந்த படம் எடுக்கிறதெல்லாம் எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, ஒருத்தருடைய மக்களுடைய கஷ்டத்தை நான் காமிக்கிறேன், ஒரு மக்கள் மற்ற கஷ்டங்களை ஒரு அனுபவிச்ச வேதனைகளை வந்து நான் படமா எடுக்கிறேன் அப்படின்னு சொல்றத ஒரு படமா ஒரு அது ஒரு பேரா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஆடியன்ஸ் விரும்புறது அது இல்லை. அதை வந்து பாராட்டலாம். அந்த ஒரு கிரிட்டிக்கா இருக்கிறவங்க நல்லா எடுத்திருக்காங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க, ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க அப்படின்னு பாராட்டலாம். ஆனா ஆடியன்ஸ் ரசிக்கிறது அப்படிங்கிறது வேற. ஆடியன்ஸ் எதை ரசிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த இரண்டு படங்களுடைய வெற்றி ரொம்ப தெள்ள தெளிவா பிலிம் மேக்கர்ஸுக்கு சொல்லியிருக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.